அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தருமான பாலகுருசாமி இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், neet தேர்வினுடைய அவசியம் என்ன? இப்போதைய தேவை என்ன இருக்கு?
neet தேர்வுங்கிறது ஒரு முக்கியமான நாடு தழுவிய entrance examination for M B B S, B D S அட்மிஷனுக்காக வேண்டியுள்ளது. neet தேர்வுடைய முக்கியமான நன்மைகள் என்னன்னு சொல்கிறேன் நான். ஒன்று, எல்லா மாணவர்களுக்கும் சமமான ஒரு வாய்ப்பு. இந்தியாவில் இருக்க எல்லா மாணவர்களுக்கும் சமமான ஒரு வாய்ப்பு, ஒரு எக்ஸாம் எழுதி அட்மிஷன் ஆகிறதுக்கு. அது இல்லைன்னா ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜுக்கும் தனித்தனி எக்ஸாம் எழுதணும். இப்போ நிறைய டீம் யூனிவர்சிட்டி இருக்குது, நிறைய ஸ்டேட் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு டீம் யூனிவர்சிட்டி தனித்தனி நிறைய எக்ஸாம் எழுதணும். ஸோ அது அதை தவிர்த்து ஒரே ஒரு எக்ஸாம் இந்தியாவில் எழுதுனா போதும். நீங்கள் எல்லா மெடிக்கல் காலேஜ்லையும் இந்தியாவில் எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், எல்லா டீமும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுலபமான ஈஸியாக ஒரு அட்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு நல்ல முறை இது. ரெண்டாவது, இந்த கேபிட்டல் ஸ்விம்மிங்னு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏழை மாணவர்கள் முன்னெல்லாம் ஏழை மாணவர்களே மெடிக்கல் சேர முடியாது. இப்போ neet இல்லாதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரைவேட் காலேஜுக்காரங்களும் அந்த டீம் யூனிவர்சிட்டிக்காரங்களும் அவங்களுக்கு வேண்டிய ஆளுன்னு எடுத்துக்குவாங்க. அவங்க எவ்வளோ அதிகமாக பணம் கொடுக்காங்களோ அவங்கள்ட்ட எடுப்பாங்க. அதாவது ஒரு கோடி ரெண்டு கோடி எல்லாம் கொடுத்து மெடிக்கல் ஜாயின் பண்ணுறது பழக்கம்லாம் உண்டு அப்போல்லாம். அதனால் ஏழை மாணவர்களாம் சேர முடியாமல் இருந்தது அப்போ. இப்போ என்னாச்சு, neet வந்ததுனால neet ஸ்கோரை வச்சு தான் அட்மிஷன் பண்ணணும். neet டை தவிர வெளியில் யாரும் எடுக்க முடியாது. ரெண்டாவது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபீஸ் பண்ண அந்த ஃபீ தான் வாங்கணும். ஸோ இந்த இதனால் இப்போ ஏழை மாணவர்கள் நிறைய படிக்கலாம். இப்போ முன்ன மாதிரி இல்லாமல் ஏழை மாணவர்களும் கிராமத்து போன மாணவர்களும் நிறைய படிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது முக்கியமான. மூணாவது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நம்ம இந்த neet எழுதுனா தமிழ்நாடு மாணவர்கள் இந்தியா போகிற எங்கே வேணாலும் படிக்கலாம். அதாவது பதினஞ்சு சதவீதம் மற்ற ஸ்டேட்டுகளில் பதினஞ்சு சதவீதம் medical seat reserved for other ஸ்டேட்ஸ்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாடு உண்டு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சீட்டுக்கு மேலே இந்தியா மூலம் மற்ற மாகாணங்களில் உள்ள சீட்டு தமிழ்நாடு மாணவர்களும் ஜாயின் பண்ணலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆயிரத்தி இரநூறு சீட்டு தான் இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்பொழுது அதை விட எவ்வளவோ அதிகமான சீட்டு மற்ற மாநிலங்களில் இருக்குது. அதனால் மா தமிழ்நாடு மாணவர்கள் மற்ற மாகாணங்களில் உள்ள கல்லூரிகளையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு neet வகை செய்யுது. ரெண் கடைசி என்னென்னா, இதில் அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் கொஞ்சம் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வசதி கிடைக்காது, தமிழ்நாட்டில் மற்ற ஸ்டேட்டுக்காரர் ஜாயின் பண்ணிக்குவாங்கன்னு ஒரு ஒரு பொதுவாக ஒரு வதந்தி இருக்குது. அது தப்பு. அது தமிழ்நாட்டில் உள்ள காலேஜுகளில் பதினஞ்சு சதவீதம் ஆல் இண்டியா கோட்டா போக மீதி உள்ள எல்லா சீட்டுமே தமிழ்நாடு மாணவர்களுக்கு மட்டும்தான். வேறு யாரும் அதை எடுக்க முடியாது, மற்ற மாணவர்கள் யாரும் சேர முடியாது. அது அது கட்டாயமாக இருக்குது. ரெண்டாவது, ரிசர்வேஷன் பற்றி பேசுகிறாங்க. ரிசர்வேஷன் பற்றி அந்தந்த மாகாணங்களில் எந்தெந்த ரிசர்வேஷன் பாலிசி இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமும் பிரச்சனை கிடையாது. இதை தான் அரசியல்வாதி கொஞ்சம் பேர் ரிசர்வேஷன் பார்த்துச்சு மற்ற மாணவர்கள் ஸ்டேட்டு மாணவர்கள் நம்ம இதுக்கு வந்துடுவாங்க, அதெல்லாம் பொய் அது. அதனால் தமிழ்நாடு மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள சீட்டு தமிழ்நாடு மாணவர்களுக்கு மட்டும்தான். அதே மாதிரி ரிசர்வேஷன் பாலிசி இப்போ இருக்கிற எந்த பாலிசி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம், எந்த விதமான இடையூறும் கிடையாது ரிசர்வேஷன் பாலிசி ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதனால் இந்த நீட்னால மாணவர்களுக்கு ரொம்ப நல்லது. கேப்டன்சி கிடையாது. அதாவது மார்க் இருந்தால் போதும், எங்கே வேணாலும் அப்ளை பண்ணலாம், எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, ஏன் மற்ற வெளிநாடுகளையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வெளிநாட்டில் நிறைய நாடுகள் எல்லாமே neet exam தான் அக்கரைஸ் பண்ணிக்காங்க. ஸோ அதனால் இங்கே மீண்டும் படிச்சு இந்தியாவிலேயே கிடைக்கலன்னா அதே மார்க்கை வச்சு நீங்கள் வெளிநாட்டிலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு நல்ல நீட்டுங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு. அதை எதிர்க்கிறது ஒரு துரதிருஷ்டமானது அது நீட்டில்.
சார், இப்போது நீட்டில் பெரும்பாலும் சிபிஎஸ்சி போர்டு ரிலேட்டடு கொஸ்டின்ஸ் தான் வரும் அப்படிங்கிற ஒரு பரவலாக சொல்லப்படுது. எந்த மாதிரி சிலபஸ்லேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க?
இல்லை இல்லை நீட்டோட எஸ்சிஆர் என்சிஐடியோட சிலபஸ், என்சிஇஆர்டி சிலபஸ் தான். என்சிஆர்டிங்கிறது நேஷனல் கரிக்குலம் ஃப்ரேம்ஒர்க்னு வச்சுருக்காங்க. என்சிஆர்டி என்சிஆர்டியோட ஓவராலாக ஒரு கரிக்குலம் இருக்குது. அதுதான் சிபிஎஸ்சிலையும் ஃபாலோ பண்ணுறாங்க, அது எல்லா ஸ்டேட்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ துரதிருஷ்டமாக தமிழ்நாட்டில் ஏன் தமிழ்நாட்டுக்காரங்க எதிர்க்காங்க, தமிழ்நாடு மாணவர்களை பாஸ் பண்ண முடியாதுன்னு ஏன் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதி சொல்கிறாங்கன்னா காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ்நாடு என்ன செய்தீங்கன்னா தமிழ்நாடு சிலபஸை ரிவைஸ் பண்ணாங்க. ஸ்கூல் கரிக்குலம் சிலபஸ் பண்ணும்பொழுது என்சிஆர்டியோட கரிக்குலத்தை ஃபாலோ பண்ணாமல் அதை விட குறைஞ்ச லெவலில் கண் மேத்தமெட்டிக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அதை விட குறைஞ்ச லெவலில் போட்டு சமச்சீர் கல்வி ஒன்று கொண்டு வந்தாங்க. அதனால் நம்முடைய சிலபஸினுடைய லெவலில் சிபிஎஸ்சி விட கம்மியாக போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் படித்த மாணவர்கள் அந்த சிலபஸ் கம்மியாக இருந்ததுனால neet எழுதுறது கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் அதை மாற்றிட்டோம். செங்கோட்டையன் மந்திரியாக இருக்கும் பொழுது நானும் அதில் கமிட்டியில் மெம்பராக இருந்திருக்கிறேன். நாங்கள் அப்போ சி சிபிஎஸ்சிக்கு இணையாக நம்ம கரிக்குலம் இருக்குது. அதை மட்டும் இல்லாமல் லெவன்த்துலேயே எக்ஸாம் ஒன்று இருக்கிறோம். முன்னே லெவன்த்தில் எக்ஸாம் இல்லாமல் இருந்தது. இப்போ லெவன்த்து எக்ஸாம் இல்லாத பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூலில் டுவெல்த்து மட்டும் சொல்லிட்டுவாங்க, லெவன்த்தே விட்டுடுவாங்க. அதனால தான் மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ ரிவைஸ்டு சிலபஸில் டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனில் நாங்கள் தான் சில ரிவைஸ் பண்ணோம் பழைய கவர்மெண்ட்டில். இப்போ தமிழ்நாடு கரிக்குலம் சிபிஎஸ்சிக்கு லெவல் தனியாக இருக்குது. அதே மாதிரி லெவன்த்தில் எக்ஸாம் இருக்குது. அதனால் இப்போ இருக்க தமிழ்நாடு மாணவர்கள் நீட்டை ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். தமிழ்நாடு மாணவர்கள் மற்ற மாணவர்களோட மிக திறமைசாலிகள், புத்திசாலிகள். கட்டாயம் மற்ற மாணவர்களை விட தமிழ்நாடு மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நல்லா முன்னேறணும். இப்போ இருக்கிற கலு கரிக்குலம் சிபிஎஸ்சி தரத்தை விட அதிகமாகவே இருக்குது.